அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthik. இந்த வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறது நம்ம Vera Level Cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற narivetta பேன் இந்தியா படத்தோட விமர்சனம். narivetta இந்த படம் வந்து மலையாளத்தில் எடுத்து தமிழும் பேசியிருக்குது. தமிழ் மட்டும் இல்லை, தெலுங்கு, ஹிந்தி எல்லாம் பேசியிருக்குன்னு நினைக்கிறேன். என்ன படம், என்ன கதை, AGS பட நிறுவனம் தான் இதை வந்து தயாரிச்சிருக்குது. உண்மையாகவே ஒரு அருமையான படங்க narivetta. இதில் யார் நரி, யார் வேட்டையாடுறா, அதுதான் கதை, களம். நம்ம ஊர்லேயும் எவ்வளவோ புரட்சி படங்கள் எடுக்கிறாங்க, நக்சலைட் பற்றிலாம் எடுக்கிறாங்க. ஆனால் ஒன் சைடாக இருக்கும் நிறையா படங்கள் பார்த்தீங்கன்னா. அதாவது சமீபமும் அந்த சில படங்கள் கூட அதுக்கு உதாரணமாக சொல்லலாம். ஆனால் இந்த narivetta மலைவாழ் ஜனங்களோட வாழ்க்கை, அவங்களோட போராட்டம், அந்த போராட்டத்தை தடுக்க போகிற போலீஸோட பொய்முகம், இதுதான் அந்த படத்தோட கதையும் களமும். இதில் வந்து tovino thomas வளர்ந்து வரும் மலையாள ஹீரோ, தமிழ்லையும் ஒரு நன்கு பரிச்சயமானவர் தான். அது மாதிரி அவர் கூட சேரன் இவங்கெல்லாம் இருக்கிறாங்க. சேரன் மட்டும் இல்லை, இன்னும் நிறைய நட்சத்திரங்கள். ஆமாம், suraj venjaramoodu வேற லெவலில் பண்ணியிருக்கிறார். suraj venjaramoodu தான். பிரியம்வதா கிருஷ்ணன் அவங்க தான் கதாநாயகி. என்ன கதை முதல்ல பார்த்துருவோம். ஹீரோ ஒரு ஊரில் அப்பா இல்லாமல் தையல் தைக்கிற அம்மாவோட 40 சென்ட் நிலத்தை வச்சுக்கிட்டு அதில் வாழையை அங்கிள் மூலியமாக பயிரிட்டுக்கிட்டு, எனக்கு பெரிய வேலை கிடைச்சாதான் நான் வேலைக்கு போவேன், படித்த படிப்புக்கு ஏற்ற வேலை கிடைக்கணும் அப்படின்னு நான் இந்த எக்ஸாம் எழுத போகிறேன், அந்த எக்ஸாம் எழுத போகிறேன்னு சும்மா உட்காந்துருக்கிறாரு. ஆனால் காதல் மட்டும் கண்ணாமூச்சி காட்டுது. பேங்க் உத்தியோகத்தில் இருக்கிற பெரிய இடத்து பொண்ணோட காதல், அந்த பொண்ணு இவரை விழுந்து விழுந்து காதலிக்குது. இந்த விஷயம் பெண்ணோட அப்பாவுக்கு தெரிய மரக்கடை வச்சிருக்கிற அவரு கூப்பிட்டு வச்சு அன்பா, என்னப்பா உங்கள் அப்பா மாதிரியே நீயும் அப்படின்ற லெவலில் அப்படியே கிண்டலாக கேலியாக அவர் தம்பியும் கூப்பிட்டு வச்சுட்டு இவங்க அங்கிளையும் கூப்பிட்டு வச்சுட்டு, அதாவது அன்பா மிரட்டுறாரு, உனக்கு வேலை இல்லை, வெட்டி இல்லை, என் பொண்ணுக்கிட்ட வேண்டாம் அப்படின்னு. நீ 12th ஸ்டாண்டர்ட்லேருந்து படிக்கிறதெல்லாம் சரிதான்ப்பா, ஆனால் அவளுக்கு ஏற்ற வசதியை நீ ஏற்படுத்திக்கணும்லாம் அப்படி சொல்லாமல் சொல்லி, அதோட பலா மரம், வேப்ப மரம், அதை விறகுக்கு போடு, இது அடுப்புக்கு போடுக்கிற ரேஞ்சில் அந்த மரப்பலகை இருக்கான அது படம் வேஸ்ட்டு, கக்கூசுக்கு கதவா போடு பலகையை அறுத்து அப்படின்னு சொல்கிறாரு. இதில் ஹீரோ அப்படியே வெக்ஸாகி வீட்டுக்கு வர்றாரு. வீட்டுக்கு வந்து அம்மா சொல்கிறாங்க, அம்மா வேலை வெட்டி இல்லாத உனக்கு எவன் தான் பொண்ணு கொடுப்பான், அவர் மரியாதையாக கூப்பிட்டு பேசணும்னு நினச்சிருந்தா வீட்டுக்குள்ளே கூப்பிட்டு பேசியிருக்கணும், எதுக்கு மரவாடி கூப்பிட்டு ஒன்றை பேசுகிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது ஹீரோவுக்கு அப்போது நம்மளை எல்லாரும் குத்தி காமிக்கிறாங்க. ஏதாவது ஒரு வேலைக்கு போவோங்கிறப்போ ஒரு போட்ட அப்ளிகேஷனுக்கு கான்ஸ்டபிள் வேலைக்கு அழைப்பு வந்திருக்குது. நான் போனால் எஸ்ஐ வேலைக்கு தான் போவேன்ட்டு இருக்கிறாரு. ஆனால் இந்த சர்க்கம்டன்ஸால் டென்ஷன் ஆகி அந்த கான்ஸ்டபிள் வேலைக்கு போகிறாரு. போனவர் அங்கேருந்து வயநாட்டுக்கு அவரை வந்து இந்த பழங்குடியினர்லாம் போராட்டம் பண்ணுறாங்க, அதை போய் தடுத்து நிறுத்துகிற குரூப்பில் அனுப்பி விடுறாங்க. சேரன் தலைமையில் நம்மூர் இயக்குனர் கம் நடிகர், தஞ்சாவூர் மண் எடுத்து பாரதி கண்ணம்மா என்ன மாதிரி படம்லாம் கொடுத்தவர் சேரன், அவரோட தலைமையில் இன்னொரு நண்பர், இவருக்கு வந்து அந்த இஸ்லாமிய போலீஸ் ஆஃபீஸர் ஒருத்தரும் இவரோட இந்த பட்டாலியனில் இருக்கிறாரு. அவர் இவருக்கு சப்போர்ட்டாக இருக்கிறாரு. மற்றவங்களாம் இந்த பையனை வந்து ரொம்ப ஷார்ட் டெம்பராக இருக்கானே, அவனை கொஞ்சம் அடைக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த குரூப்புக்குள்ளாரே ஒரு சின்ன பாலிடிக்ஸு. அவங்களோட கிளம்பி வயநாட்டுக்கு போகிறாரு. இல்லை இல்லை எனக்கு இந்த வேலையே வேணாம், நான் விட்டு போயிடலான்னு பார்க்குறேன் அப்படின்னா, இல்லை இல்லை இந்த வேலையை நீ பிடிச்சி போவ இந்த ஏரியாவிலேருந்து அப்படின்னு சொல்கிறாரு. அப்படி சொன்னவர் அங்கே வந்து நக்சலைட்டால் கொல்லப்பட்டார் அப்படின்னு சொல்லி அவரை ஊருக்கு ஆம்புலன்ஸில் ஏற்றி விட்றாங்க. அவரை நக்சலைட் கொல்லல அப்படின்னு நம்ம tovino Thomas கண்டுபிடிக்கிறாரு. யாரு கொன்னா, என்ன பண்ணா, அந்த போராட்டக்காரர்களோடு இவருக்கு என்ன மாதிரி உறவு ஏற்படுதா, பகை ஏற்படுதா, என்ன, தன் நண்பனாக இருந்த அந்த அதிகாரியை கொன்னது யார், அந்த போலீஸ் ஆஃபீஸரை அப்படின்றதெல்லாம் இவருக்கு தெரிய வர்றப்போ துடி துடிச்சு போகிறாரு. அதுக்காக வேலியே பயிர மேய்ந்த கதையாக, அதாவது அரசாங்கத்துக்கு கெட்ட பேர் ஏற்படுத்திடக்கூடாதுன்னு நம்மள ஒருத்தரையே நம்ம ஆட்கள் தீர்த்துட்டாங்களே அப்படின்னு பொங்கி எழுகிறாரு. பொங்கி எழுகிறவர் போலீஸ் என்ன பண்ணுது? பொழந்து கட்டாமல் விடுமா? பொழந்து கட்டுது. போலீஸை இவர் சட்டத்தின் முன் நிறுத்தினாரா, இவரை போலீஸ் சட்டத்தின் முன் நிறுத்தினுச்சா அபாண்டமான குற்றச்சாட்டுகளை கூறி அப்படிங்கிறது தாங்க இந்த படத்தோட கதையும் களமும். இதில் இந்த மலைவாழ் ஜனங்களோட போராட்டம் அப்படியே நம்ம நெஞ்சை தைக்குது. ஆமாம், ஒரு பெண் அதில் வந்து போராடுறா, அவளெல்லாம் என்ன அடி, நக்சலைட்டோட உனக்கு தொடர்பு இருக்கா, அதான் இருக்கா, இது இருக்கான்னு கேட்டு அடிக்கிற அடி எல்லாமே வேற லெவலில் இருக்குது. அருமையாக பண்ணியிருக்கிறாங்க. நம்ம ஊர்லேயும் விடுதலையெல்லாம் வந்தது. எல்லாம் அவங்கவுங்க இயக்குநர்கள் அவங்களுடைய கருத்துக்களை திணிச்சு சாதியை மாற்றி சொல்லி முன்ன பின்ன இருந்தது. ஆனால் இந்த படத்தில் அப்படியே நம்ம நெஞ்ச தைக்கிற மாதிரி சீன்ஸு இயல்பாக இருந்தது. அதுக்காகவே இந்த படத்தோட இயக்குனர் அனுராஜ் மனோகரை வந்து பாராட்டணும். உண்மையாக அருமையாக இயக்கியிருக்கிறாரு. அனுராஜ் மனோகரோட மனசில் இருந்ததை அப்படியே திரையில் கொண்டு வந்திருக்கிறாங்க. tovino Thomas அந்த கேரக்டராகவே வாழ்ந்திருக்கிறாரு. suraj venjaramoodu மிரட்டி இருக்கிறாப்புல suraj venjaramoodu அந்த நண்பரா. சேரன் வந்து போலீஸ் ஆஃபீஸரா. சேரனுக்குள்ளார இப்படி ஒரு வில்லத்தனமா? என்ன சொல்ல போனால் என்ன கேட்டால் அந்த படத்தில் சேரன் வில்லனே இல்லை, அவர் தான் ஹீரோ. narivetta அவர் தான் நரின்னா பார்த்துக்கோங்களேன். அவரை யார் வேட்டையாட நினைக்கிறாங்கிறத நீங்கள் படம் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. இப்போ பிரியம்வதா கிருஷ்ணன், அந்த பொண்ணு உண்மையாகவே கொஞ்சம் ஒரு ஆண் தன்மையோடு உள்ள ஒரு பெண். அதாவது ஒன்று சொல்லுவாங்க, ஒரு 10% பெண்களுக்கு ஆண் மாதிரியான ஒரு ஆண்களோட அந்த இதுவும் வேணும். அது மாதிரி ஆண்களுக்கு ஒரு 10% பெண்களோட முகபாவம் செயல்பாடுகளும் வேணும்பாங்க. அந்த மாதிரி அந்த பொண்ணு அருமையாக பண்ணியிருக்காங்க இதில். அப்போ தான் ரசிக்க முடியும் அப்படிம்பாங்க. அதே மாதிரி ஆர்யா சலீம், அவர் ஒரு ஃப்ரெண்டு கேரக்டரு. பிரசாந்த் மாதவன், பிரணவ் தியோபைன், நந்து, கிருஷ்ணன் பாலகிருஷ்ணன், கதி கோலிக்கட், ரினி உதயகுமார், இப்படி அப்புண்ணி சசி, குமார் சேது, உன்னிகிருஷ்ணன், வினோத் போஸ், தொம்மன், இப்படி நிறைய நட்சத்திரங்கள் இந்த படத்தில். எல்லாம் மலையாள நட்சத்திரங்கள். இதில் நமக்கு தெரிஞ்சது சேரன், டொவினோ தாமஸ், இந்த பிரசாந்த் மாதவன், அது மாதிரி suraj venjaramoodu, இவங்கெல்லாம் தெரியும். அதனால் ரொம்ப நடிக்கலை, அப்படியே அந்த கேரக்டராகவே வாழ்ந்துருக்குறாங்க. அதுதான் அந்த படத்தோட பலம். அதே மாதிரி அனுராஜ் மனோகரோட நான் இயக்கத்தை பற்றி சொல்லிட்டேன். அந்த காடு இயக்கம், அதை விட அந்த ஒளிப்பதிவு இருக்குது பாருங்கள். விஜய் என்ன ஒளிப்பதிவுங்க! நம்ம ஊர் பெரிய பெரிய ஒளிப்பதிவாளர்கள் கூட இப்படி ஒரு காட்டை காமிச்சதான் நமக்கு தெரியல, மிரட்டி இருக்கிறாப்புல. அதே மாதிரி இசை jakes bejoy, இப்போ தான் சமீபத்தில் ஒரு படத்தில் சொன்ன அவரை பாராட்டினேன், தொடரும் படம்னு. இதுலேயும் jakes bejoy என்ன மியூசிக், லஜ்ஜாவதியை மாதிரி ஒரு பாட்டுலாம் வருது படத்தில், வேறு லெவலில் இருக்குது. எழுத்து இந்த படத்தை வந்து அபின் ஜோசப் தான் எழுதியிருக்கிறாரு. திப்புசான் அப்புறம் சியாஸ் ஹாசன், இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இந்தியன் சினிமா கம்பெனி பேனரில் தயாரிச்சிருக்கிறாங்க. கலை இயக்கம் எம் பவா, உண்மையாக பிரமாதமாக இருக்குது. ஃபினிக்ஸ் பிரபு அண்ட் அஷ்ரப் குருக்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து சண்டை பயிற்சி பண்ணியிருக்காங்க. படத்தொகுப்பு அபின் ஜோசப். அபின் ஜோசப் வந்து எழுதியிருக்கிறார் அந்த படத்தோட கதை இதெல்லாம். படத்தொகுப்பு ஷமீர் முகமது, உண்மையாக வேறு லெவல். இந்த படத்தை வந்து தமிழில் தமிழ் டப்பிங் பண்ணிக்கலாம் ஆர்பி பாலா. மலையாள படம்னாலே அவர் தான் அசத்தி இருக்கிறாப்புல. ஷமீர் முகமதோட படத்தொகுப்பு சரி, அருண் மனோகரோட ஆடை வடிவமைப்புலாம், இந்த மலைவாழ் மக்களுக்கு என்ன கொடுக்கணும் அதெல்லாம் ஒரு ஒரு சிறுமி உட்பட 5 பழங்குடியின அதாவது ஆதிவாசிகளை என்ன பண்ணுறாங்க போலீஸ்காரங்க அப்படிங்கிறதையும், போலீஸே போலீஸை என்ன பண்ணுதுங்கிறதையும் பட்டவர்த்தனமாக சொல்லியிருக்காருல்ல. நம்மெல்லாம் நியூஸில் பார்ப்போம், போலீஸ் அதிகாரியை நக்சலைட்டுகள் கொன்றார்கள், அவர்கள் கொன்றார்கள்னு. இந்த படத்தை பார்த்த பிறகு இனிமேல் உங்களுக்கு ஒரு சின்ன சந்தேகம் கூட ஏற்படலாம். அப்படி ஒரு அருமையான கதையை அவர் உண்மை சம்பவத்தை தழுவி, கேரளாவில் நடந்த ஒரு விஷயங்களை தழுவி எடுத்திருக்கிறாங்க. உண்மையாக அருமையாக இருக்குது இந்த நரிவேட்டை. இது மாதிரி படங்கள், இது மாதிரி வேட்டைகள் தொடரணும். இந்த மாதிரி படங்கள் தமிழிலும் நேரடி தமிழ் படங்களாக வரணும் அப்படின்னு சொல்லி விடைபெறுறேன். அருமையான ஒரு படம், பாருங்கள். நன்றி, வணக்கம்.